பஞ்சாப் கொல்கத்தா அணிகளுக்கு இடையிலான போட்டியில் மொத்தமாக நாற்பத்திரண்டு சிக்ஸ் முப்பத்தேழு ஃபோர்ஸ் விளாசப்பட்டது. இதனால் டி இருபது கிரிக்கெட்டில் அதிக சிக்சர்களை அடிக்கப்பட்ட போட்டி என்ற புதிய சாதனை படைக்கப்பட்டது. இதனை கிண்டல் செய்யும் வகையில் பரிதாபங்கள் சுதாகரிடம் Gopi E sports hand cricket video கேம்ல கூட இவ்வளவு சிக்ஸ் அடிக்க மாட்டாங்கடா என்று சொல்வதாக உருவாக்கப்பட்ட மீம் அட்ரா சக்க காமெடி. பருத்தி வீரன் படத்தில் வாழணும்னு வந்தவங்கள அப்படியே அனுப்பி விட்டீங்கல்ல டா என்று கார்த்தி கூறுவார். அதனை அப்படியே பஞ்சாப் கே கே ஆர் போட்டியை சொல்வதாக மாற்றி இரண்டு டீம் பவுலர்களும் கிரீஸ்ல நின்னு நான்கு பக்கமும் பவுண்டரிய நோக்கி பால்களை இருபது ஓவர்கள் முழுவதும் எறிந்தால் கூட இவ்வளவு ரன்கள் வராதுடா. அநியாயம் பண்ணறீங்கடா டேய் என்று உருவாக்கப்பட்டுள்ள மீம் குபீர் ரகம். மந்திர புன்னகை படத்தில் சந்தானத்திடம் அவரது மாமனார் என்னதான் நைட் ஷிஃப்ட் நாளும் நைட் எட்டு மணிக்குலாம் வீட்டில் இருக்கணும்ல என்று கூறுவார். நேற்றைய ஆட்டத்தில் பஞ்சாப் அணியின் ஹர்ஷல் படேல் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய வீரருக்கு அளிக்கப்படும் பர்பிள் கேப்பை பெற்றார். இதனை சந்தானம் மாமனார் சொல்வதை ஹர்ஷல் படேல் சொல்வதாக மாற்றி ரன் அடிக்காவிட்டாலும் விக்கெட்ஸ் எடுக்கிறேன்ல என்று உருவாக்கப்பட்டுள்ள மீம் வேற லெவல். ஜெயிலர் படத்தில் ரஜினிகாந்த் வில்லனின் தலையை வெட்டிவிட்டு ஒரு லெவல் கு மேல நம்ம கிட்ட பேச்சு கிடையாது. வீச்சுதான் என்பார். அதனை ஷஷாங்க் சிங் சமீரா பவுலிங்கில் மூன்று சிக்சர்களை விளாசிய பின் ஒரு லெவல் கு மேல நம்ம கிட்ட பேச்சு கிடையாது. வீச்சுதான் சொல்வதாக உருவாக்கப்பட்ட மீம் மரண மாஸ். பேட்ட படத்தில் வில்லன் நவாசுதீன் சித்திக் ரஜினியை பார்த்துவிட்டு பேட்ட என்று பில்டப் கொடுப்பார். அதனை அப்படியே நீண்ட நாட்களுக்கு பின் பேர்ஸ்டோவ் சதம் விளாசி பஞ்சாப் அணியை வெற்றி பெற வைத்தார். இதில் நவாசுதீன் சித்திக்கை ஐதராபாத் அணி ரசிகர்களாக மாற்றி பேட்ட என்று சொல்வதாக உருவாக்கப்பட்டுள்ள மீம் வேற லெவல். இன்னும் மேலும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.